ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா ஒரு 6 ஸ்கூலில் வந்து ஆசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ஆடுங்க. இந்த பேப்பர் ஆட்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு PDF ஃபைலாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூலில் எந்தெந்த ஊரில் வந்து ஆசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒவ்வொரு ஸ்கூலாக வந்து என்ன ரெக்குயர்மெண்ட் கேட்டிருக்காங்க ப்ரீஃபாக பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா NPR matric higher secondary school. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. என்னென்ன போஸ்ட் கேட்டிருக்காங்கன்னா யூஜி அண்ட் பிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் கேஜி, அப்புறம் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வைஸ் பிரின்சிபலும் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அங்கேயே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. இன்டர்வியூ டேட் எப்போ பார்த்தீங்கன்னா 26, 27, 28 இந்த 3 டேட்ல வந்து எந்த டேட்டோட அட்டன் பண்ணலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 AM 12 PM attend பண்ணுவாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. உங்க ரெசியூம் வேணா இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்பிச்சு பாருங்க, அவங்க கால் பண்ணுவாங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்வி குரூப்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஆர்வி குரூப்ல பார்த்தீங்கன்னா 3 ஸ்கூல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா hitech girls matric higher secondary school, மூணாவது பார்த்தீங்கன்னா இன்னோவேட்டிவ் பப்ளிக் ஸ்கூலுங்க. இந்த 3 ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் தாங்க இருக்கு. ஸோ கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா physics, chemistry, maths, botany, zoology, Tamil, அதுக்கப்புறம் சோஷியல் சயின்ஸுங்க. இந்த சப்ஜெக்ட்லாம் வந்து டீச்சர்ஸ் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி சூப்பர்வைசருக்கும் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ் தேவை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பஸ் டிரைவர் தேவைங்க. பஸ் டிரைவர் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் தாங்க. அதுக்கப்புறம் எந்த டேட்லேருந்து இன்டர்வியூ கனெக்ட் பண்ண போறாங்கன்னா இன்னிலேருந்து கனெக்ட் பண்ண போறாங்க. அதாவது 22 கனெக்ட் பண்ண போறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 AM 5 PM connect பண்ண போறாங்க. எக்ஸப்ட் சண்டேங்க. சண்டே தவிர்த்து நீங்க எந்த டேட்ல வேணாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வென்யூ பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ராசிபுரத்தில் தாங்க இருக்கு. எஸ்ஆர்வி பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் இன்டர்வியூ வென்யூவே. ஸோ இந்த 3 ஸ்கூலில் கால்ஃபர் பண்ணிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா Holy Children matric higher secondary ஸ்கூலுங்க. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கு, வேலப்பாடி தாலுக்குல இருக்குங்க. ஸோ என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா +1 +2 சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன முடிச்சிருக்கணும்னா பிஜி முடிச்சிருக்கணும், கூடவே பிஎட் முடிச்சிருக்கணுங்க. என்ன சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், காமர்ஸ்ன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஜி டீச்சர்ஸ் குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னா ஒன்று போஸ்டல் மூலியமா அப்ளை பண்ணலாம், இல்லை டேரக்டாக அப்ளை பண்ணலாங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா இந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க. அடுத்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா சாரதா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூல் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல செஞ்சில் இருக்குங்க. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான ஸ்கூல் சொல்லுவாங்க. ஏன்னா சேலரி பேக்கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துருக்காங்க. 12th டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 35,000 கிடைக்குங்க கிரேட் 1க்கு. அப்புறம் 11த்துக்கு பார்த்தீங்கன்னா 30,000 கிடைக்கும். 10த்துக்கு பார்த்தீங்கன்னா 22,000 கிடைக்கும். அதுக்கப்புறம் 6த்துலேருந்து 9th வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18,000 கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,000 கிடைக்கும். அதுக்கப்புறம் கேஜி டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 கிடைக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 18,000 கொடுக்குறாங்க கிரேட் 1க்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 3 பிரித்து கொடுத்துருக்காங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. என்னென்ன சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ஃபிசிக்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அப்புறம் பயோசுவாலஜி, பயோபாட்டனிலாம் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கேட்குறாங்க. கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த டீச்சர் ஜாப்புக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி முடிச்சிருக்கணும், பிஎடும் முடிச்சிருக்கணும். பிஎட் முடிக்கலனாலும் பரவாயில்லைங்க, அப்ளை பண்ணலாங்க. இதுக்கு இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கிங் டேட்டும் அட்டன் பண்ணலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 AM 5 PM attend பண்ணுவாங்க. இதில் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஒரு டவுட் எதனா இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. டைமிங் கொடுத்துருக்காங்க, 9:30 AM 4:30 PM கால் பண்ணி கேளுங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா சேலம்ல ஒரு மெட்ரிகேஷன் ஸ்கூலில் கேட்டிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 28/4/2019லேருந்து 30/4/2019குள்ள இன்டர்வியூ டேட் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெக்யர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ என்ன பண்ணணும்னா உங்களோட ரெசியூம் வந்து இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா அவங்க கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே கால் பண்ணி உங்களோட இன்டர்வியூ டேட் அண்ட் டைம் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதில் கொடுத்துருக்காங்க contact number to fix time கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஏகேவி ஸ்கூல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல மாலசமுத்திரத்தில் இருக்குங்க. அதாவது சேலம் திருச்செங்கோடு மெயின் ரோட்ல இருக்குங்க இந்த ஸ்கூலு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் ஆகட்டும், இல்லை சிபிஎஸ்சி ஸ்கூலும் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் இதிலே கொடுத்துருக்காங்க, என்னென்ன சப்ஜெக்ட் வந்து வாண்டட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா வந்து 22/4/2019 தான். இன்னிலிருந்து 30/4/2019குள்ள நீங்கள் போகணுங்க. இந்த டேட்டுக்குள்ள எல்லா டேஸ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 AM 2 PM attend பண்ணுங்க. வென்யூ கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டெமோ கிளாஸ் எடுக்கணுங்க. ஸோ அதனால் ப்ரிப்பேர்டாக போங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இமீடியட் அப்பாயின்மெண்ட் தருவாங்க. இதில் ஃபோன் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உங்க டவுட் இந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க. ஃபைனல் ஜாப் பார்த்தீங்கன்னா ஏஐடி குரூப்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலும் இருக்குங்க, காலேஜ் இருக்குங்க. ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஐடி குரூப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆத்தூர்ல இருக்குங்க. AIT college of arts and science for women காலேஜ்ல பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா Tamil, physics, English, commerce, maths announce பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்லாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த ஜாப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே அப்ளை பண்ணுங்க. ஸோ இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டவுட்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் பார்த்த ஆசிரியர் பணிக்கான வேலை வாய்ப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க, பிடிஎஃப் ஃபைல கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஒரு டவுட் எதனா இந்த கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணால் கிளாரிஃபை பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் ஊரில் நீங்கள் ஆசிரியர் வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ஊர் பேர் கமெண்ட் பண்ணுங்க, நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு ஏதாவது ஆசிரியர் வேலை வந்துச்சுன்னா. ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.